என்ன செஞ்சாருன்னு கேட்குற நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற பெண் விடுதலை இதுதானான்னு பாருங்க கணவன் கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து வாழ்வதை குற்றமாக கருதக்கூடாது இதானே இதானே அவர் பெண்களுக்காக பேசுனது ஒரு சமூக சீர்திருத்தம்னா அந்த கணவனோட அந்த ஆண்மகனோட வாழ விருப்பம் இல்லைனா சட்டப்படி மனமுறிவை பெற்று நீ விருப்பப்பட்ட ஆணோட போய் இணைந்து வாழும்னு சொல்வது ஒரு சரியான பொறுப்பம் பொக் நீங்கள் சொல்ற நீங்கள் சொல்றது நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள் அதுதான் அவர் சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் சேலத்தில் நடந்த மாநாட்டில் மூணாவதாக போட்ட தீர்மானம் கணவனோடு வாழுகிற போது அந்த பெண்ணுக்கு கணவனோடு கணவனை விட வேறொரு ஆன்மகனோடு விருப்பம் இருந்து அவனோட போய் உற வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு இருக்கு அந்த தீர்மானத்தை எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல இதே போராடி பெற்றது படிக்க வச்சாரு பெண்களை படிக்க வச்சாரு படிக்க வச்சு படிக்க வச்சவன் எங்க தாத்தன் காமராஜ் காமராஜு மதிய உணவு போட்டா தான் பசியோடு பிள்ளை இருந்தா பாடம் மண்டையில் ஏறாது வாடிக்கப்பு ஒருவேளை சோறாவது போட்டு படிக்க வைக்கிறோம் உலகம் போல் கையந்தனர் கொடையாளர்கள் கொடை கொடுங்க உங்களால் முடிஞ்சதை கொடுங்கன்னு அரிசி கொடுத்தான் நெல் கொடுத்தான் விறகு கட்டையை ஏற்றி அனுப்புனா பெரும் செல்வந்தர்கள் பொருள் கொடுத்தாங்க அப்ப பெரும் செல்வந்தரா தான் பணக்காரரா தான் ஐயாவை நீங்க சொல்ற ஐயா ராமசாமி பெரியார் இருந்தாரு எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு எதையாவது பேசிக்காதீங்க நம்பி சும்மா ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதா அது அந்த நேரம் ரசிச்சிட்டு விட்டுருங்க வேற ஏதாவது வேற ஏதாவது ஆக்கணும் எங்களுக்கு நம்ம நம்ம வேண்டாம் நினைச்சு சில பேரை நம்ம நகர்த்தோம் அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது வேணும்னா விளக்கம் கேட்கலாம் வேணாம்னா தான் வைக்கலாம் கட்சியில இது வந்து ஒரு கட்சி நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யார் தேவை யார் தேவையில்லை இந்த கட்சியை நீண்ட தூரம் பயணித்து கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும் அதில் போய் நீங்கள் இதனால் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை போல விலகி போகிறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போகிறது இயல்பு தானே அவங்க எங்கே இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்தில் இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம் அவ்வளோதான் செய்ய முடியும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க அதுக்கப்புறம் போய் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை வெளியில போகும்போது ஏதாவது சொல்லணும் அப்ப சொல்லிட்டு போறதா அவரு இவ்வளவு நாள் என்ன அந்த பொறுப்புல கட்சியை விட்டு போகும்போது சாதி தெரியுது அதுக்கு அந்த விலகிறது முத நாள் வரைக்கும் ஒடி வரைக்கும் என்னவா இருந்தாரு அந்த பொறுப்புல இவ்வளவு நாள் இருந்தாரே என்னவா இருந்தாரு சாதி பார்த்து தான் இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடியில் நிறுத்திச்சா கட்சி சாதி பார்த்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல பதினாறு தொகுதியில் பொது தொகுதியில் நிறுத்திச்சா கட்சி இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு கூடாது சும்மா போறவங்க ஒரு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல இல்லை நல்ல கட்சி அருமையான கட்சி அது ஆனால் அப்படின்னா ஏன் வெளியில் வந்தீங்கன்னு கேட்பீல்ல இன்னும் சீமானு சரியில்லை அது கட்சி சரியில்லை ஏதாவது வெளியில் போகும்போது எதாவது குறை சொன்னா தானே தம்பி தம்பி அருமையான கட்சி நல்ல சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் வெளியில வந்தீங்கன்னு கேப்பீங்க அவர் சொல்றது என்னன்னா அது நீங்க தனியா என்று கேளுங்க

களை மக்களுக்காக சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிதியை தரலை அப்படின்னா நான் என்னுடைய வரி வருவாயை உனக்கு தர முடியாது என்னுடைய நிதியை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போட ஆட்சியை களைச்சி களைச்சா மறுபடி தேர்தல் வரும்ல அப்போ யார் வெல்லுவா மக்களுக்காக நிற்கிறவன் எவனோ அவன் தான் அந்த இடத்துல தான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது அப்படி தான் காவிரி நதினையும் போச்சு அப்படி தான் கச்சத்தையும் போச்சு அப்படி பயந்துதான் மாநில இருந்து கல்வி இந்திய ஒன்றிய அரசு எடுத்துட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம் என்ன பண்ணி போடுவ நீ ஆட்சி கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா சொல்லுங்க வர முடியாதா இப்படித்தான் இனத்தை கொள்ளும் போது நீங்க இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்துதான் லட்சக்கணக்காக கொண்டு குவிச்சான் போயா அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான் அவ்வளவு மானம் கட்ட உணர்வு கட்ட ஒரு அறிவு கட்ட மக்கள் கிடையாது தன்மான முக்கிய ஒரு இனம் அப்போ நீ எனக்கு காசு கேட்டால் கொடுக்க மாட்டா பதவி ஆட்சியை கழைச்சி விடுவ சுத்தம் ஒத்த ஓட்டு வாங்க முடியாது நீ கழச்சி விட்டின்னா பிஜேபி அந்த இடத்துல திமுரா நிக்கணும் கிழச்சி விட்டு பார்ப்போம்னு சொல்லணும் இப்போ என்னையை மாதிரி நீ கழச்சிட்டு பார்ப்போம் ஏசி ஒருமை பார்த்துக்க எதிரானதே பிஜேபி காங்கிரஸ் தங்க நீ யாரை கேட்டு இந்தி இந்தி பேசுறவன் நாடா இது உங்ககிட்ட கேக்குறேன் இந்தி பேசுற மக்களின் நாடா இது இருந்ததா நாங்கெல்லாம் வந்து குடியேறனமா என்ன பேச்சுது பல மொழி பேசும் மக்களினுடைய இந்நாடு தேசம் இது வெள்ளக்கார அவன் வசதிக்கு சேர்த்து ஒரு நிலப்பரப்பை கட்டி இந்தியான்னு ஒரு பேரை வச்சுட்டு போனான் அந்த விடுதலைக்கு வந்து இந்திய பேசக்கூடிய ஓண்டை கொடுத்துட்டு போயிட்டான் கெடுவாய்ப்பா நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க நீ ஒரு நாலு மாநிலத்தில் பேசுவான் நான் முதல்ல இந்தி நாலு மாநிலத்தில் தாய்மொழியா இருக்கா ராஜஸ்தான் வேற பீகாரில வேற பஞ்சாப்ல வேற மகாராஷ்டிரால வேற சும்மா இந்தி இந்தி இந்த போட்டு பேச நீ தான் பிரிவினையை தூண்ற என் வரி எடுத்துட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது தேசப்பட்ட உருவாக்குமா தம்பி சொல்லுங்க தம்பி இந்தியாவின் வருவாயில ரெண்டாவது இடத்துல இருக்க வருவாயை முதல்ல மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் மூணாவது கர்நாடகா என் காசு எடுத்து எனக்கு தரமாட்டேன்னு சொல்ற நீ தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கிறியா பிரிவினையை தூண்டியா உழைக்கிறியா நாங்க உழைக்கிறோமா அந்த காலத்திலிருந்து தராத போதும் சாய்த்துக்கொண்டு கொண்டு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம் நீ காவிரி நதி நீர் வாங்கி தர உனக்கு துணிவு இல்ல துப்பு இல்ல ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் ஒரே வரி இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே இறையாண்மை என்ன தெரியுமா என்ன ஆளுமை கொண்ட அரசு அதானே இறையாண்மை இறையாண்மை கொண்ட அரசு இறையாண்மை கொண்ட அரசு அது அரசா நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்த திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும் சும்மா அதை வச்சு கட்டாயமா ஏற்கனும்னா அது சர்வாதிகாரம் அல்ல கொடுங்கோன்மை கொடுங்கோன்மை சும்மா வந்துக்கிட்டு தர முடியாதுங்கிறது வரிய தர முடியாது காவிரி நதிநீர் உரிமையில ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன கச்சத்தீவு மீட்பில் உன் நிலைப்பாடு என்ன தேர்தல் நேரத்தில் ஐயோ கொடுத்துட்டாங்க நாங்க மீட்கணும் அப்படின்னு மோடி பேசினார்ல ஏன் எடுக்கல முல்லை பேரியாற்றில எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில் என்ன நிலைப்பாடு கச்சத்தீவிமேப்பில் என்ன நிலைப்பாடு புதிய கல்விக் கொள்கையில் பாரதிய ஜனதா காங்கிரஸுக்கு வேறுபாடு என்ன இந்த மும்மொழியில் காங்கிரஸின் நிலைப்பாடு என்ன இவர்கள்தான் தேச ஒருமைப்பாட்டை சீர் உழைக்கிற தேச துரோகிகள் எனக்கிட்ட சொல்லாத தூக்கல தொங்குனவன் தூக்கல தொங்குனவன் பேர உட்காந்துருக்கேன் நாட்டு விடுதலைக்கு போராடி செக்கிலுத்தவன் பேர நிக்கிறேன் நீ என்கிட்ட நீ என்ன எத்தனை பேர் பண்ண நீ பகத்சிங் சத்தா அவனுக்கு உனக்கு ஜம் வந்திருக்கா செத்தான் சம்பந்தம் இருக்கா இந்த காங்கிரஸ்ல இந்த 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 பிஜேபி காரர்கள் ஆர் எஸ் எஸ் யாராவது தூக்கல தூங்கின ஏதாவது இருக்கா சொல்லுங்க நாட்டு விடுதலை நாட்டு பற்ற பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் கொதிக்க வேண்டியதில்லை இந்த நாட்டுல எங்களுக்கு நாட்டு பற்று என இந்த நாடு என் நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு மறுத்து பேசுவார் யாருங்க ஆனால் அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்தை ஏற்பதாக இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களே பரவி வாழ்ந்தார்களும் இந்த குற்றம் ஏற்பட்டீலா இது சும்மா வந்துக்கிட்டு எங்களை தேச துரோகிங்கிறது அது நான் கேட்குறது என் உரிமை ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனத்தின் உரிமையை கேட்குறோம் நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது இதைத்தான் நீ படிக்கணும் இதைத்தான் குடிக்கணும் தாய்மொழியை விட்டு அப்புறப்படுத்தி தாய்மொழியை படிக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய கொடுமை பெரிய இன அழிப்பு தம்பி மறுபடியும் மறுபடியும் ஒரு போரை நடத்தி ஒரு போரை நடத்தி ஒரு நாட்டை அழிக்கிறீங்க ஒரு இனத்தை அழிக்கிறீங்க ஆனால் இப்ப ஒரு ஆயிரம் பேரை விட்டுட்டீங்க இப்ப எங்களை ஈழத்துல அழிச்சிட்டீங்க என் நாட்டை அழிச்சிட்டீங்க ஆனால் எங்களை கொஞ்சம் பேரை ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேரை விட்டுருக்கீங்க என் இனம் உயிர்ப்பிச்சிருக்கு இப்ப எங்களை போரை நடத்தி அழிச்சிட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் குடும்பங்களை விட்டீங்கன்னா கூட நாங்க என் மொழி என் இனம் உயிர் பிச்சிடும் ஆனால் என் மொழியை அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இப்படி வரும் நீ அழிச்சிட்ட என் மொழி அழிச்சிட்ட தமிழ் தமிழர் என்று இனிக்க இனிக்க பேசி பேசி பேசிய என் மொழி அழிச்சிட்டீங்க அதுல மூணாவது மொழி படி ஆனால் முதல்ல எம் மொழி படி அப்புறம் மும்மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்ப பேசு முதல்ல எம்மொழி பிடிக்க பள்ளிக்கூடம் இருக்கா அதுக்கு அதுக்கு எல்முருகன் ஐயா பேசுவாங்களா தமிழ் படிக்க இங்க இங்க வாய்ப்பு இருக்கு எல்லா இடத்துலயும் தமிழ் படிக்க வாய்ப்பு எல்லா பேர் அறிஞர் சொல்றது என்ன இன்னைக்கு ஐயா மயில்சாமி அண்ணாத்துறை சொல்றது என்ன கல்வி வரை பயிற்று மொழி தாய்மொழி தான் அண்ணர் காந்தியடிய சொல்ல தாய்ப்பால் போல தமிழ் பிள்ளைகளுக்கு தாய்மொழி கல்வி அவசியம் உலகத்து நோபல் பரிசு பெற்ற எல்லா பேர் அறிஞர் தாய்மொழியில் கற்றவன் எல்லா அறிவில் படைக்கிற எல்லாருமே அவன் தாய்மொழியில் கற்றவன் எல்லா நாடும் மேடினா இருக்கும் போது என் நாடு மேக்கினா காரணம் நான் தாய்மொழியில கற்கல திரும்ப பேசுகிற தம்பி பேசுகிற தானே பேசுகிற தானே பேசுகிறதான இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசலில் இருக்கிற கல்வெட்டில் அந்த வளாகத்தில் இருக்கிற கல்வெட்டில் சமஸ்கிருதத்துல கல்வெட்டு இருக்குது அங்க இருக்கிற கல்வெட்டில் ஹிந்தி இங்கிலீஷ்ல இருக்குது சமஸ்கிருதத்தில் இருக்க இருபத்தாறாயிரம் பேர் தான் மொத்தமா பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அந்த சமஸ்கிருதத்தை கொடுத்த முன்னுரிமை என் தாய்மொழி மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த முதல் மொழி நீங்களே சொல்றீங்க இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி நீ அதுக்கு முன்னுரிமை கொடுக்கல வெற்று வார்த்தையா பேசுறது திராவிடங்க மாதிரி தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்பா ஆப்ல நீங்க படிச்சு பாருங்க அப்பா அது எப்படி போட்டிருக்கு அது தமிங் தமிழா தமிங்கிலி தங்கிலீஷா அடையே அப்பா அருமை அப்பா சொல்லுங்க அப்படிதான் சொல்ல ஒரு ஒரு தந்தை நாட்டின் கொண்டாடிச்சு அப்படின்னா அவன் அந்த நாட்டின் விடுதலைக்கு போறான் கொண்டாடுனா தந்தைன்னு கொண்டாடுது ஒரு நாடு கொண்டாடுதுன்னா அது காரணம் அப்பானா அந்த உள்ளத்திலிருந்து பேரன்பிலிருந்து அந்த வார்த்தை பிறக்கணும் அப்பா அப்படின்னா எங்களுக்கு தந்தை போல எங்களுக்கு அப்பா போலன்னு சும்மா நீங்க பிரான் பண்ணி எவரும் ஒருத்தரை கூட்டிட்டு வந்தா அப்பா அப்பான்னு சொல்ல வைக்க அதுக்கு ஒரு செயலியை தொடங்கிட்டா அப்பான்னு எல்லாரும் கூட்டுருவாங்களா கூட்டுருவாங்களா மீம்ஸை போய் பாருங்க ஒருத்தன் குடிச்சு விட்டு கார் ஓட்டிட்டு வர்றான் காவல்துறை மறிக்குது தெரியும்ல யாருன்னு எங்க அப்பா தான் சிஎம்ன்றான் அண்ணா அறிவாலை வாசல் போய் அப்பா எங்களுக்கு சொத்தை பிரிச்சு வைங்க பண்ணு கூட்டம் போய் நிக்கிது பேசுறீங்க அதிகம் எதுல எதுல எதிரா நிக்கணும்னு இல்லையா இதுல இல்லாம நிக்கிறது நன்றி இப்ப இப்ப தம்பி கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் இந்திய திணிக்கிளைன்றீ இல்ல இப்ப தம்பி பதில் சொல்றாரு பாருங்க மூன்றாம் வகுப்பு பிள்ளைக்கு இந்தி தெரியலன்னா வெளியில அடிச்சு விளத்துறாங்க இந்திய திணிக்கிளைன்னு சொல்கிற மக்களுக்கு சொல்லுறேன் சொல்றேன் அவருக்கு அவருக்கு இந்த இந்த தம்பியுடைய கேள்விய பதிலாக எதுக்குறேன் எனக்கு பள்ளிக்கூடம் இதுதான் வலுக்கட்டாயமாக பண்பாட்டு படையெடுப்பு ஒரு படையெடுப்பை நடத்தி திணிச்சு திணிச்சு இதை மொத்தமாக இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமாக மாற்றணும் அதான் அவங்களுக்கு உங்களுக்கு விளங்கா தான் இது இந்த உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டு அந்த உழைப்புக்கான தேவையை அப்படியே வச்சு திருப்பி அவங்களை கொண்டு வந்து நட்டு ஒன்றரை கோடி பேர் வந்துட்டான் இன்னொரு அரை கோடி பேர் ஏறிட்டான்னா அவனுக்கு வாழும் உரிமை மட்டும் இல்லாமல் வாக்குரிமையும் கொடுக்கப்பட்டுருச்சுன்னா இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான் நாங்க இயற்கையாகவே தானாகவே அடிமையாயிருவோம் இந்த நிலத்தை விட்டு விரட்டப்படுவோம் இது நடக்கும் எழுதி வச்சுக்கிறேன்